ராம் சீதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான promo வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கல்பனா வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. எனக்கு இனிமேல் தான் வந்து புலன் விசாரணை ஆரம்பம். ஏன்னா இந்த விஷயத்தில் வந்து திட்டம் போட்டது யார்? அர்ச்சனா ஒரு பக்கம் திட்டம் போடாமல் கல்பனா செய்ய மாட்டா. கல்பனாக்கும் அர்ச்சனாக்கும் தெரியாமல் இந்த விஷயம் நடக்கவே முடியாது. அப்போனா ஏன் அர்ச்சனா வீட்டை விட்டு துரத்தலை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, இல்லையே சிறுவண்டுங்கெல்லாம் பேசுனாங்களே அப்படின்னு சொல்லி சத்யன் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல அர்ச்சனாவும் கல்பனாவும் சேர்ந்து தான் இந்த நாடகத்தை வந்து ஆரம்பித்தாங்களே. அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து ஏகப்பட்ட அட்டம்ப்ட் வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்களே, அதெல்லாம் எதுவும் சீதா உனக்கு எதுவும் ஆதாரப்பூர்வம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது மாடிப்படி பக்கத்தில் வந்து கீழே வந்து உண்டாங்களே, அப்போனா என்ன தள்ளி விட தான் வந்திருப்பாங்க, கரண்ட் கூட கட்டாச்சு அப்படின்னு சொல்லும்போது அர்ச்சனா தானே மெயினை வந்து ஆஃப் பண்ணாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னா இந்த விஷயம் அர்ச்சனா உனக்கும் தெரியுமான்னு சொல்லி சேதுராமன் வந்து கண்ணாமண்ணா திட்டுறாங்க. எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லை. மகாலட்சுமி சரி அர்ச்சனாக்கும் இந்த விஷயத்தில் சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு தெரில. அன்றைக்கி ரெசார்ட்டுக்கு சீதாவை கையை பிடிச்சி அழைச்சி கூட்டிகிட்டு போக வேண்டிய காரணம் என்ன? நீ திருந்திட்டேன்னா அப்படியே கேஷுவலாக கூட செஞ்சுருக்கலாம். கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறேன்னா இதுக்கு பின்னாடி எதுவும் காரணம் இல்லாமையா இருக்குன்னு சொல்லி மகாலட்சுமியை கோத்து விட்டுறாங்க. சேதுராமன் நீங்களே யோசிச்சு பாருங்கள், இதெல்லாம் சாத்தியமா இல்லையான்னு. மகா போய் சீதா கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவாங்களா? அப்புறம் தான் உங்களுக்கே தோணணுன்னா சீதாக்கே சந்தேகம் வந்துருச்சு அந்த இடத்துல. டேய் என்னடா பேசுகிற அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. திட்டுறதுக்கெல்லாம் வேலை இல்லைங்க, நீங்கள் செஞ்ச காரியத்தினால எவ்வளோ பெரிய ஆபத்து வந்திருக்கு தெரியுமா? அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் மட்டும் கொடுங்க. டேய் இந்த மகாலட்சுமி கேவலமாலாம் இது மாதிரிலாம் நடந்துக்கவே மாட்டா, அதுவும் பச்சை குழந்தைகிட்டியா. ச்சே எனக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன், நேருக்கு நேர் நெத்தி அடி அடிச்சு தான் இந்த மகாலட்சுமிக்கு பழக்கம். கோழையாக இருந்து பார்க்கவே இல்லைடா அப்படின்னு நம்ம மகாலட்சுமி வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. சீதாவுக்கு வந்து கெட்ட கோவம் வந்துருச்சு. அப்போனா நீங்கள் ஏன் என்னை வந்து கூட்டிகிட்டு போனீங்க? நம்ம எல்லாம் ஒரே குடும்பமாக இருக்கணும், நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு நினச்சி தான் உனக்கு ட்ரீட் கொடுக்கலான்னு போனால் நீங்கள் என் மேலேயே சந்தேகப்படுவீங்களா? இது எந்த வகையில் வந்து லாஜிக் எனக்கு சுத்தமாக வந்து புரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்டோன்னா கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க நம்ம மகாலட்சுமி. யாருக்கு வேணால் என் மேலே நம்பிக்கை இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம், ஆனால் கடவுளுக்கு தெரியும் நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது ஐயோ இப்போ என்ன பண்ண போகிறீங்க? அப்போனா நீங்கள் தப்பு பண்ணலனா அர்ச்சனா தான் தப்பு பண்ணியிருக்கானா, எனக்கு எல்லா உண்மையும் பாஸுக்கிட்ட சொல்லியே ஆகணும்னு எனக்கு தோணிடுச்சுன்னு சொல்லிட்டு ராமுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சீதா வந்து அழுகுன்னு அழுகுறாங்க, ரொம்ப எமோஷனல் ஆகிட்டாங்கன்னே சொல்லிடலாம். சீதா அந்த இடத்துல என்ன ஆச்சு, ரெசார்ட்டுக்கு போனது, இது மாதிரி மருந்து கலந்து கொடுத்தது, எல்லா கதையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. கல்பனாவை வீட்டை விட்டு துரத்தியாச்சு. கல்பனா இது மாதிரிலாம் சொல்லியிருக்க மாட்டா. இதுக்கு பின்னாடி அர்ச்சனா கிட்ட 25% சொத்து கொடுக்கறதுக்கு அதான் இது மாதிரி நடந்திருக்கும். எதனால் இது மாதிரி பண்ணியிருப்பாங்க? நிச்சயம் வந்து சொத்து வந்து சீதா ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன்னா அவளுக்கு அப்புறம் சொத்தெல்லாம் வாரிசுக்கு தான் போகும். அதனால தான் சொத்துக்காக இது மாதிரி கேவலமாக நடந்துக்கிட்டு இருக்காளா. சீதா நீ எதுவும் கோவப்பட்டு எதுவும் செய்யாத, செஞ்ச வரைக்கும் போதும், எனக்காக விட்டு வை. நான் வந்து ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தொலைச்சி விடுவேன் தொலைச்சி. எப்போ பாஸ் வருவீங்க? நான் இப்பயே வந்து பேக் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்கேன். லீவு கொடுத்தா கொடுக்குறாங்க, கொடுக்காட்டா போகிறாங்க. என் குழந்தை விட எனக்கு என்னோடய லட்சியம் வந்து பெருசாக இருக்க முடியும். நான் வந்துடுறேன் சீதா அப்படின்னு சொல்லி லவுட் ஸ்பீக்கரில் போட்டு முடிச்சிடுறாங்க. பாஸ் வருவார். வந்ததுக்கப்புறம் இதுக்கெல்லாம் யார் காரணம் என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி ரிவீட் எடுக்காமல் விட மாட்டாங்கன்னு சொல்லி சீதா வந்து வேறு லெவலில் செம்மையாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இன்னொரு வாட்டி சொல்கிறேன், இதுக்கு பின்னாடி யாராவது இருந்தீங்க நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன். என்கிட்ட அவங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. ஏதோ துரை அங்கிள் வந்ததுனால தான் கல்பனா வந்து தப்பிச்சாங்க, இல்லாட்டி ஒரே அழுத்து தான் செதறி இருக்கும் அப்படின்னு பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம சீதா வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் சீன்லாம். இதெல்லாம் எனக்கு தேவையா? என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா சீதாவும் சத்யனும், எனக்கு அசிங்கமாக இருக்குது இதெல்லாம் நினச்சான்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் பேசுகிறாங்க. அர்ச்சனாக்கா இதில் நீங்கள் சம்மந்தப்பட்டிருக்கலாம் இல்லையான்னு தெரில, சம்மந்தப்பட்டிருந்தீங்க நீங்களும் கழுத்தை பிடிச்சி நான் வெளியில் வந்து தள்ளுவேன். ஏன்னா இந்த மகாலட்சுமி கோர்ட்டில் யாருக்கும் இது மாதிரி கேவலமான ஒரு விஷயம் பண்ணால் தண்டனையெல்லாம் கிடையாது, அதை விட கேவலம், உங்களை வீட்டை விட்டு துரத்திடுவேங்கிற மாதிரி மகாலட்சுமி வந்து ரொம்ப ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. கூடிய சீக்கிரம் தெரியதானே போகுது எது வேஷம் எது நீலி கண்ணீர்னு. வாமா உள்ளே போகலான்னு சொல்லிட்டு உமா வந்து கூட்டிகிட்டு வந்து உள்ளே வந்து போகிறாங்க. அப்போ தான் உமாவுக்கு வந்து தெரியுது, நயவஞ்சகருக்கு சீதாவுக்கு வந்து சாப்பிடக்கூடிய இதில் வந்து பிரச்சனை வரும். அது மட்டும் இல்லாமல் விரதம் வந்து எடுப்பாங்க. அந்த விரதத்துக்கு பின்னாடி சீதாவை அழிக்கணுங்கிற மோட்டிவ் தான் இருக்கும் தவிர வேறு எந்த காரணமும் இருக்காதுன்னு சொல்லி ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. இதெல்லாம் நினச்சி ரொம்ப சோகமாக இருக்காங்க. ஆல்ரெடி வந்து கண்ணில் வந்து மை வச்சுருக்காங்க நம்ம அர்ச்சனா. எப்படி இருந்தாலும் வந்து நைட் டைமில் அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு வந்து உண்டாவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னென்ன குட்டிகளாட்டா பண்ணுறாங்கன்னு.